வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினேழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: அரபிக்கடல் வளிமண்டல சுழற்சி தாழ்வு நிலையாக குஜராத் மற்றும் அதனை ஒட்டிய மகாராஷ்டிரா அரபிக்கடலோர பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதேபோல் வங்கக்கடல் காற்று சுழற்சி, ஒடிசா கடலோர காற்று சுழற்சி மேற்கு வங்கத்தரை ஏறி இருக்கிறது. வடக்கு ஒடிசா மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கிறது. ஆக ஒன்று அரபிக்கடலின் வடக்கு பகுதி, இன்னொன்று வங்கக்கடலின் வடக்கு பகுதி. அரபிக்கடலின் வடகிழக்கு பகுதி, இன்னொன்று வங்கக்கடலின் வடமேற்கு பகுதி. ஆக இரண்டுமே மிக அப்பால் இருக்கிறது. வங்கக்கடல் நிகழ்விற்கு காற்று இலங்கைக்கு கிழக்கு புறமாக திசை மாறி செல்கிறது. அரபிக்கடல் நிகழ்விற்கு அப்படியே சோமாலியா தொட்டு வங்க அரபிக்கடலின் மத்திய பகுதி வழியாக மகாராஷ்டிரா குஜராத் பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இதன் காரணமாக கேரளா ஊடாக தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கக்கூடிய காற்றோட சதவிகிதம் குறைந்திருக்கிறது. இதனால நேற்றைக்கு அவலாஞ்சில முப்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்த நிலையில இன்றைக்கு அது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாக குறைந்திருக்கும். நீலகிரி மா நீலகிரி ஆர்எஃப் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. இதுல சென்னைக்கு மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. நேற்றைக்கு மாலை இரவிலே ஆங்காங்கே மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் நாம் எதிர்பார்த்தோம் அல்லவா, அந்த மழைப்பொழிவு சென்னையில எங்க பொழிந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாலி கிராமத்துல முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் பெய்திருக்கு, நாலு சென்டிமீட்டர் பெய்திருக்கு கோடம்பாக்கம் சாலி கிராமம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மாதவரத்துல மில்லிமீட்டர் மூன்று நான்கு மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, அரை சென்டிமீட்டருக்குள்ள. தர்மபுரியிலையும் பாலக்கோட்டில் லேசான தூறல், திண்டுக்கல்லில் சாரி ஈரோட்டில் சென்னிமலையில் தூறல். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேயே மழை குறைஞ்சிருச்சு, இருபது மில்லிமீட்டராக குறைஞ்சிருச்சு, ரெண்டு சென்டிமீட்டராக குறைஞ்சிருச்சு. அடுத்தபடியா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் தூறல் ஊத்தங்கரையில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இடங்களில் மழை இருந்தாலும் ஏற்காட்டில் ஒரு ஒரு சென்டிமீட்டர், தென்காசி மாவட்டம் குண்டாறு அணைக்கட்டில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் தான்.
அதே போல் மூன்று சென்டிமீட்டருக்குள்ளதான் மழை. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியார் அது கேரளாக்குள்ள இருக்கு, ஆறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. ஏழு அறுபத்தி ஆறு புள்ளி நாலு மில்லிமீட்டர் பெரியார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேக்கடி, அதுவும் கேரளாவுக்கு ஒட்டி இருக்கு. அதனால தேக்கடியில் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. கூடலூர்லாம் ஒரு சென்டிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் கூட திருமூர்த்தி அணைக்கட்டுலையும் தூரல், உடுமலைப்பேட்டை தூரல் சாரல், திருமூர்த்தி ஐபி தூரல் சாரல், உப்பார் அணை தூரல் சாரல், பல்லடம் தூரல், அமராவதி தூரல், நனைக்கு மழை, சாரல் மழை இருந்தது. அப்புறம் விழுப்புரம் மாவட்டத்தில் கூட கொஞ்சம், அதாவது விழுப்புரத்தில் தூரல், அடுத்தபடியாக விருதுநகர்லையும் தூரல், இப்படி மழை இருந்தது. இப்போ வால்பாறையிலையும் நீலகிரிலையும் வால்பாறையில் ஒரு பத்துக்கு நெருக்கமாக இருந்திருக்கலாம், பத்து எட்டு சிரமம் தான், ஒரு எட்டு ஏழு இருந்திருக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கூடலூர், அதாவது நீலகிரி மாவட்ட கூடலூர், கூடலூர் பசார் இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா அந்த அவலாஞ்சியில் இருபது எட்டு இருக்கும், இருபது இருபதுக்குள்ளதான் இருக்கும், இருபது தாண்ட வாய்ப்பில்லை. ஆங்காங்கே பதினெட்டு பதினேழுன்னு இருக்கும், பத்துக்குள்ளதான் எல்லாமே பெரும்பாலான இடங்கள் இருக்கும், அவ்வளோதான் மழை. அவ இப்பொழுது காற்று ரெண்டுமே திசை மாறிட்டு, ரெண்டு சிஸ்டத்துக்கும் காற்று திசை மாறிடுச்சு. தமிழ்நாட்டின் ஊடாக பயணிப்பதோட சதவீதம் குறைந்து விட்டது. அதாவது நல்ல ஃபோர்ஸாக நுழைஞ்சது, இப்போ ஃபோர்ஸ் கிடையாது. அதனால இந்த தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் மேகமூட்டம்லாம் இருக்கும், மேகமூட்டம் இருக்கும், குளிர்ந்த சாரல் இருக்கும், ஒரு மாதிரியான எல்லாமே இருக்கும். பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு, ஆரல்வாய் மொழி, நீலகிரியில எல்லாம் மழை இருந்துட்டே இருக்கும். இந்த அந்த ரெட் அலர்ட் என்பது வாய்ப்பில்லை. ரெட் அலர்ட் என்பதெல்லாம் இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தால் தான் ரெட் அலர்ட்டு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு கீழே குறைஞ்சிரும். இன்றைக்கு பத்து தான் இருக்கும், இன்றைக்கே பத்து தான் இருக்கும். தேனிக்கெல்லாம் அஞ்சு தான் இருக்கும். கன்னியாகுமரிலாம் ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் தான் இருக்கும். இன்றைக்கு மழைப்பொழிவு இப்படி இருக்கும். இன்றைக்கு வங்கக்கடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே இடிமழை லேசாக இருக்கும் மாலை இரவுல. எல்லா இடங்களுக்கும் கிடையாது. இப்ப தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு. புதுச்சேரி காரைக்காலை சேர்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு ஒரு இடம் பெய்யறதே பெருசு, அப்படி இருக்காது. சில மாவட்டங்களில் ரெண்டு இடம் பெஞ்சாலும் அருகில் உள்ள மாவட்டத்தில் முற்றிலுமா ஒதுக்கிறோம். இப்ப அரியலூர் பெரம்பலூர்ல ஏதாவது ஒரு இடத்துல நினைக்கும், அது அரியலூர்ல நினைக்கலாம், இல்ல பெரம்பலூர்ல நினைக்கலாம். இப்படி தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை, லேசான மழைக்கு வாய்ப்பு. எப்போ? மாலை நான்கு மணி மூன்றரை மணிக்கு மேல முன்னிரவுக்குள் மழை இருக்கு, முன்னிரவுக்குள் மழை இருக்கு. இறுதியா பதினோரு மணிக்குள்ளார இந்த மழையும் உள் மாவட்ட மழை, கடலோரம் வரக்கூடிய மழை அதுவும் நிறைவடைஞ்சிரும். அதுக்கப்புறம் அடுத்த மழை நாளை பதினெட்டாம் தேதி. நேற்று மாலை அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தோம்? கிழக்கு காற்று உள்ளே நுழையும். அதாவது இப்போ ஒடிசாவில் இருந்து கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கு, ஒடிசாவின் வடக்கு பகுதி மேற்கு வங்கத்தில் நீடித்து கொண்டிருக்கூடிய நிகழ்விற்கு காற்று நேரடியாக வடக்கு போகுதா? கொஞ்சம் கொஞ்சமா இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது பீகார் ஜார்க்கண்டுக்கும் இன்னும் கொஞ்சம் மேற்கு நோக்கி உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் நோக்கி நகரும் பொழுது காற்றோட போக்கு எப்படி இருக்கும்? வடக்கு என்பது வடக்கு வட மேற்காகவும் பிறகு லேசா மேற்கு வடமேற்காக திசை மாறும் பொழுது நாளை பதினெட்டாம் தேதி மறுதினம் பத்தொன்பதாம் தேதி கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் வங்க கடலோரம் உள்ளே நுழையும். மேற்கு காற்று அரபிக்கடலிருந்து கணவாய் காற்று பகுதியிலிருந்து உள்ளே வரும். இது ஆங்காங்கே சந்திப்பை ஏற்படுத்தி நாளை பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டு நாளும் தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கிறது. புரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? எல்லாமே மாலை இரவு மழை தான். இப்ப இன்றைக்கு பதினேழாம் தேதி ஒரு சில இடங்களில் மாவட்டத்திற்கு ஓர் இடம் என்ற அடிப்படையில் அல்லது ஒரு இரு இடம் என்ற அடிப்படையில் அனைத்து மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை இருக்கு. அந்த மழை நனைக்கு மழை, லேசான மழை, ஓரிரு இடங்கள்ல தூறல் மழை, நனைக்கு மழை, தூறல் மழை, ஓரிரு இடங்கள்ல மிதமான மழையாக இருக்கலாம். இவ்வளவுதான். புரியுதுங்களா? அப்போ இந்த மழையை நம்பியும் நீங்க எந்த பணியும் இறங்கக்கூடாது. அதே நேரத்தில் அறுவடை விவசாயிகள் இப்படிப்பட்ட மாலை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு மாலையில மிரட்டும் வானம், மிரட்டும் மேகம், தூறல், நனைக்கும் மழைகள் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடை தானியங்களை பத்திரப்படுத்த வேண்டும். அறுவடை செய்த பிறகு வைக்கோல் போன்றவற்றை பத்திரப்படுத்த வேண்டும். இதுதான் நமக்கு செய்ய வேண்டிய வேலை. அடுத்தது நாளை பதினெட்டாம் தேதியும் அடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதியும் கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பு நடைபெற்று வங்கக்கடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நாளைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கு தான், நாளைய மரமும் அனைத்து மாவட்டங்களுக்கு தான். அனைத்து மாவட்டங்களுக்கு என்ன, கேரள எல்லையோரம் முதல் வங்கக்கடலோரம் முதல் வரை, ஆந்திர கர்நாடக எல்லையோரம் முதல் வங்கக்கடலோரம் வரை, தென் மாவட்ட கடலோரத்திற்கும் மழை உண்டுன்னு சொல்லியிருக்கிறோம். பத்தொன்பதாம் தேதி கண்டிப்பாக கயத்தாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல எட்டயபுரம், குறுக்கு சாலை இந்த பகுதியெல்லாம் காற்று பகுதிக்கு, கோவில்பட்டி இந்த பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்கு பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. அதே போல தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கொஞ்சம் கூடுதல் பரப்புல புதனை விட வியாழக்கிழமை கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை இருக்கும். ஆனால் அது நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல, வரும் அரை மணி நேரம் பெய்யும், போய்கொண்டே இருக்கும். மேற்கிலிருந்து வரும், பெய்துவிட்டு கிழக்கு நோக்கி போய்கொண்டே இருக்கும். அடுத்த அடுத்த அடுத்தடுத்த ஊர்களுக்கு பெய்துவிட்டு வங்கக்கடலுக்கு போயிடும். இப்படிப்பட்ட மழை வங்கக்கடலுக்கோ அல்லது அப்படியே பெய்துவிட்டு செயலிழந்தோ போய்விடும். புரியுதுங்களா? ஆகவே பதினெட்டு பத்தொன்பது மழை வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது இருபது இருபத்தொன்னு தீவிரம் குறைவாக இருக்கும். அடுத்தது இருபத்தி எட்டாம் தேதி புதிய காற்று சுழற்சி உருவாகும் பொழுது கொஞ்சம் மெல்ல நகரும் காற்று. ஏ இருபது இருபத்தொன்னு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று வடக்கு நோக்கி திசை மாறி போயிடும். கிழக்கு மேற்கு திசை காற்று சந்திப்பு தமிழ்நாட்டிலே நடைபெறாது. வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி, உதாரணத்திற்கு மைசூரில் நுழையும் காற்று சென்னை வராமல் மைசூரில் நுழையும் காற்று ஹைதராபாத் வழியாக, நாக்பூர் வழியாக உத்தரப்பிரதேசம் நோக்கி பயணிக்கும். அப்போ பாலக்காட்டில் நுழையும் காற்று டெல்டாவிற்கு வராது, பொள்ளாச்சி வழியாக பொள்ளாச்சி நுழையும் காற்று அப்படியே ஈரோடு, திருப்பத்தூர், திருப்பதி வழியாக வடக்கே நோக்கி போயிடும். அப்ப அதனால கிழக்கு மேற்கு திசை காற்று கடலோரத்தில் நடைபெறாது. இருந்தாலும் கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் ஓரிடங்கள்ல மழை இருக்கும். அப்ப பெரிய மழை இருக்காது இருபது இருபத்தி ஒன்னு தேதிகள்ல. இருபத்தி ரெண்டு புதிய காற்று சுழற்சி வங்கக்கடல்ல அந்தமான் கடற்பகுதிக்கு வடக்கே மியான்மர் கரையை ஒட்டி வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் மேலடுக்கு சுழற்சி உருவாக போகுது. மேலும் ஒரு காற்று சுழற்சி வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், மியான்மர் வழியாக வரப்போகிறது. அது அப்படியே மேற்கு வங்கம், வங்கதேசம் வழியாக அதுவும் உத்தரப்பிரதேசம் நோக்கி பயணிக்க இருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில ஒடிசா கடலோரத்தில் வந்து தீவிரமடைய போகிறது. இதன் காரணமாக இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மாத இறுதி முப்பதாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு கிழக்கு திசை காற்று சந்திப்பின் காரணமாக மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். அதுவும் பரவலாக எல்லோருக்கும் கொடுக்கும்னு சொல்ல முடியாது. அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கைக்காகத்தான் இந்த மழையும். ஆனால் எல்லோருக்கும் கொடுக்காது. ஆனால் எங்கே வேண்டுமென்றாலும் பெய்யலாம். மாத இறுதியில் கொஞ்சம் பரவலாக இருக்கும் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து. அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழை இந்த சிஸ்டம்லாம் சொல்றோம்ல, இந்த ப வரக்கூடிய இருபத்தி ரெண்டுலேருந்து மாத இறுதியில எல்லாம் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமடையும். ஆனால் அது பெரிய தீவிரம் சாரெல்லாம் எட்டு அளவுக்கு இருக்காது. இதமான வெப்பநிலை, இதமான ஒரு மிதமான மேகம், கொஞ்சம் குளிர்ந்த சீதோஷ நிலை, இதற்கிடையே வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல ஆங்காங்கே மழை எல்லாமே கொடுத்து கொண்டே இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். தென்மேற்கு பருவமழை பெரிய அளவில் தீவிரம் இருக்காது, லேசாக தீவிரம் இருக்கும். இந்த லேசான தீவிரம் காரணமாக மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய நீராவியும் சந்திப்பை ஏற்படுத்தி வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது மழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு கூட ஒரு சில இடங்கள்ல. அதுக்கு அடுத்தது இருபத்தி ரெண்டிலிருந்து மாத இறுதி வரை லேசாக, மிதமாக, சற்று கனமாக ஆங்காங்கே ஆங்காங்கே. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.